அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய மே மாதத்தில் கிரகநிலையுடைய அமைப்பை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா உருவாகக்கூடிய இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வந்து வெகுவான மாற்றத்தை அது ஏற்படுத்த போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழையை காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திரிகோண ராஜயோகமானது மே மாதத்தில் நிகழக்கூடிய இந்த ராஜயோகம் எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழையை கொடுக்க போகிறது, அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசியில தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி நவ கிரகங்களினுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் அவற்றால் உருவாகக்கூடிய யோகங்கள் மனித வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. நவ கிரகங்கள்ல அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்காரு. இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு, திருமண வாழ்க்கை ஆகியவற்றின் காரணியாகவும் கருதப்படுறாரு. இந்த சுக்கிரன் மீன ராசியில பயணித்து வருகிறாரு. இவர் வந்து மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாயின் மேஷ ராசிக்குள்ள நுழைவார். அதற்கு பிறகு ஜூன் மாதத்துல தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைவார். சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்துல ரிஷப ராசிக்குள்ள நுழையக்கூடிய இந்த சுக்கிரனினுடைய இதுவால கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகம் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அவர்கள் அனுபவிக்க போகிறார்கள். இந்த மே மாதம் முழுவதும் அவர்களுக்கு ராஜயோகம் உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் நாம முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேந்திர திரிகோண ராஜ யோகமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா ரிஷபராசியினுடைய முதல் வீட்டில் சுக்கிர பகவான் செல்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக சுபமாக நடந்து முடிவடையும். ஆளுமையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணமானவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப்பெறும். உங்களுடைய வாழ்க்கை துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கையில ஆடம்பரங்களும் வசதிகளும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி பணி இடத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்க காண்பீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதன் விளைவாக பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதோடு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா செல்வ செழிப்பு அதிகரிக்க பெறுங்க. திருமண வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சிகரமானதாகவே அமையப்பெறும். காதல் அப்படிங்கிறது வந்து கைகூட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு காதல் வந்து திருமணத்தில் முடிவடைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய காதலை திருமணம் வரைக்கும் செல்ற எடுத்து செல்லணும் அப்படின்றீங்கன்னா வீட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், வெற்றியை தரும். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து அழகு மிளிர மிளிரச் செய்வீங்க, அழகுடன் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பரவுடைய ஆடம்பரமான வாழ்வு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைய வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் ஆடம்பரமான வீண் விரயங்களை நீங்கள் வீண் செலவுகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு பண இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு செலவு செய்தாலும் கையிருப்பு வந்திருக்கும் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டம் துணை நிற்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் பல வகைகளில் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தங்களுக்கு இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ராஜயோகம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிர பகவானின் அருளால் வேலையில நல்ல வெற்றியை கிடைக்கப்பெறுவீங்க. பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. தொழிலதிபர்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வணிகத்துல பல மடங்கு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பணிபுரிகிறவங்க விரும்பிய இடமாற்றத்தை பெறலாம். தொழிலதிபர்களுக்கு புதிய திட்டங்களால் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தந்தையுடனான உறவு வலுவடைய ஆரம்பிக்கும். பணியிடத்துல புதிய திட்டங்கள்ல பணிபுரியக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்பால் அலுவலகத்துல உயர்நிலையை அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ராஜயோகமானது உங்களுக்குரிய அழகை மிளிரச் செய்யும். காதல் கைகூட ஆரம்பிக்கும். திருமண வாழ்வு சுகமானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை பலப்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும்.
அதே மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பேசி முடிவெடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து அனைத்து எந்தெந்த விஷயங்களை நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. ஒரு சில ஒரு சிலர் வந்து வெளியூருக்கு செல்லவும் வெளிநாட்டில் போய் சென்று செட்டிலாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகம் பணியிட சூழலும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் பலவிதமான யோகமான நிலைகள் இந்த நேரத்தில் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. நெடு நாளைய நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்பட்டு விடுங்க. அதே மாதிரி விரும்பிய இடமாற்றத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். செல்வம் அதிகரித்து காணப்படுவீங்க. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். காதல் காதல் தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதோடு மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கும். அடுத்து நாம பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு கேந்திர திரிகோண ராஜயோகமானது சிறப்பான பலனை தரப்போகிறது. அதுவும் இந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறதுனால வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. காதல் தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவப்பெறுவீங்க. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடும். சுப நிகழ்ச்சிகள்ல அதிகம் பங்கேற்பீங்க. முக்கியமான வேலைகள் வெற்றிகரமாக நிறைவேற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செல்வ நிலை அதிகரிக்கும். பொருளாதார வளமை அதிகரிக்கும். வருமானம் பல வகையில வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். முன்னேற்றத்தை காணி முன்னேற்றத்தை காண நீங்க காத்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரகா உங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காதலில் இருக்கிறவங்க காதல் கைகூட ஆரம்பிக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையாக குடும்ப வாழ்க்கையாக மாற வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. செல்வம் செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை ரொம்பவும் பிரகாசமாக ரொம்பவும் அமைதியான நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும்.
குடும்ப ஒற்றுமை பலப்படும். உறவின அதாவது தாய் தந்தை உங்களுக்கு மிகவும் ஆதரவாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. பல வகைகளில் யோக யோகமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ தயாராகுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வளர்ச்சியை தருவதோடு மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறக்கூடிய வகையிலையும் இந்த காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தொட்டது துலங்கக்கூடிய காலம், தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு சுபமான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.